அனைவருக்கும் வணக்கம். ஓம் நம சிவாய. இன்று நாம் காண இருப்பது கோமதி அம்பாளின் மகிமை பற்றியும், கோமதி அம்பாளை எந்த கிழமை எந்த பூக்கள் கொண்டு வழிபட வேண்டும் என்பதை பற்றியும் சிறு தொகுப்பாக காண்போம். முதலாவதாக, கோமதி அம்பாள் எங்கே இருக்கிறாள்? அதிகமான சக்தியுடன் எங்கே வீற்றிருக்கிறாள்? சங்கரன்கோவில், தென் தமிழகத்தில் உள்ளது. தென்காசி அருகே உள்ள சங்கரன்கோவில். அங்கு அந்த ஸ்தலத்தில்தான் சங்கரனும் நாராயணனும் இணைந்த கோலம். சங்கரன் நாராயணன் கோவில் என்று சொல்வார்கள், சங்கரன் நயினார் கோவில் என்று சொல்வார்கள், சங்கரன் கோவில் என்று சொல்வார்கள், கோமதி அம்பாள் கோவில் என்றும் சொல்வார்கள், புன்னைவனக்காடு, புன்னை வனம் என்றும் சொல்வார்கள் அந்த கோவிலை. அப்பேற்பட்ட இடத்தில் வசிக்கும் கோமதி அம்பாளுக்கு ஒரு குறிப்பிட்ட மலர்களை கொண்டு அர்ச்சிக்க, சூட்டி கொடுக்க நமக்கு பல பல பலன்கள் கிடைக்கும் என்பது சித்தர்கள் கூற்று. அதையே இங்கே கூற விளைகிறேன். முதலாவதாக தாமரைப்பூ. தாமரைப்பூவை ஞாயிற்றுக்கிழமை அன்று கோமதி அம்பாளை அலங்கரிக்க வேண்டும் தாமரை கொண்டு. இப்படி செய்து வருவதால் இல்லத்தில் கடனே வராது. கடன் இருந்தாலும் அடைபடும். இதுதான் சராசரி மனிதர்களுக்கு இருக்கும் மிகப்பெரிய பிரச்சனை. தாமரை மலர்களை கொண்டு கோமதி அம்பாளுக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையோ மாலையோ அலங்கரித்து வர கடன் தொல்லை இராது, கடன்கள் வராது, கடன்கள் இருந்தாலும் அடையும். இது ஒரு மிகப்பெரிய பரிகாரம். இது ஜாதகம் உள்ளவர்களுக்கும் சரி, ஜாதகம் இல்லாதவர்களுக்கும் சரி, எல்லாருக்குமே பொதுவான ஒன்று. இரண்டாவதாக அல்லி மலர். அல்லி மலரை திங்கட்கிழமை அன்று கோமதி அம்பாளுக்கு பூஜிக்க குடும்பத்தில் உள்ள குறைகள் எல்லாமே நீங்கிவிடும். என்ன குறைகள்? சண்டை, சத்தம், பிரிவினைகள் எல்லாமே நீங்கி ஒற்றுமை அதிகமாகும். அடுத்ததாக அரளி சம்பங்கி. அரளி பூவையும் சம்பங்கி பூவையும் இணைத்து பின்னி கோமதி அம்பாளுக்கு மாலையாக சூட்டி வர ஏதோ ஒரு கிழமை, வாரத்தில் ஏதோ ஒரு கிழமை, இது பொதுவானது, சூட்டிவிட கணவன் வாகன விபத்திலிருந்து காப்பாற்றப்படுவான். இதை யார் செய்வார்கள் என்றால், பொதுவாக ஓட்டுநர் பணி செய்பவர்கள், கடினமான கனரக வாகனங்களை ஓட்டக்கூடிய, வெகு தூரம் பயணிக்கக்கூடிய டிரான்ஸ்போர்ட்டர்ஸ், டிரான்ஸ்போர்ட் கம்பெனி ஓட்டுநர்கள், அவர்களின் மனைவிமார்கள் பின்பற்றுவது நல்லது. அதைத்தான் தென்பகுதியில் செய்வார்கள், சரியாக முறையாக பின்பற்றுவார்கள். அரளி சம்பங்கி இவ்விரண்டு மலர்களையும் பின்னி மாலையாக சார்த்தி வழிபட வேண்டும் கோமதி அம்பாள். கோமதி அம்பாள் யார்? கோமதி அம்பாள் சந்திரன் அம்சம், முழு சந்திர அம்சம். அந்த சந்திரனைத்தான் சிவன் சூடியிருக்கிறார் தலையில்.
கோமதி அம்பாள் சந்திரன் அம்சம், சந்திரன் பயணகாரகன். முழுவதுமாக பயணம் சார்ந்த தொழில் செய்பவர்களின் மனைவிமார்கள் கண்டிப்பாக அரளி சம்பங்கி கொண்டு கோமதி அம்பாளுக்கு அலங்கரிக்க விபத்து நேராது. இதை பின்பற்றிக் கொள்ளவும். மற்றும் ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திரம் கடக ராசிக்காரர்கள், கடக லக்கணத்துக்காரர்கள், ரிஷபராசியில் ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் இவர்கள் கண்டிப்பாக இதை பின்பற்றி விட வேண்டும். அரளி சம்பங்கி மாலை இரண்டும் கலந்து மலர்களால் மாலை சூடி கோமதி அம்பாளை அலங்கரிக்க விபத்து நேராது. இது மிகப்பெரிய பரிகாரம். அடுத்தவதாக பவளமல்லி. குழந்தைகளுக்கு ஞாபக சக்தி வருவதற்காக இதை செய்வோம். தென் தமிழகத்தில் கோமதி அம்பாள் கோவில் செல்பவர்கள் படிப்பில் குறை, படிப்பில் சரியாக தேர்ச்சி இல்லை, கவனச்சிதறல் அதிகமாக உள்ளது, சிறுவர் சிறுமிகள், மாணவ மாணவிகள், கல்லூரி பிள்ளைகள் ஞாபக சக்தி குறைவு, இந்த பிரச்சனைக்காக அந்த பிள்ளைகளின் தாய் தகப்பன்மார்கள் பவளமல்லிகளை கொண்டு புதன்கிழமை அர்ச்சிக்க வேண்டும். அதைத்தான் செய்வார்கள் தென் தமிழகத்தில். அதுபோக சாமந்தி பூ, சாமந்தி பூக்களை வியாழக்கிழமை அலங்கரிக்க வேண்டும் கோமதி அம்பாளை. வியாபாரம் பெருகிவிடும். என்ன தொழில் செய்தாலும் சரி, என்ன தொழில் செய்தாலும் சரி, கடை, வண்டி, வாகனம், தொழில், என்ன தொழில் செய்தாலும் தொழில் விரியும், வியாபாரம் பெருகும். சாமந்தி பூவை கொண்டு கோமதி அம்பாளை அர்ச்சிக்க வியாபாரம் செழித்து ஓங்கும். இதுவே உண்மைத்தன்மை. பிச்சிப்பூ. அடுத்தவதாக பிச்சிப்பூ. வெள்ளையும் சிவப்பும் கலந்த பிச்சிப்பூவினால் வெள்ளிக்கிழமை அலங்கரிக்க வேண்டும். இதை செய்து வரும்போது குழந்தை குறை நீங்கிவிடும். வெகு காலம் குழந்தையின்மையின் காரணமாக இருப்பார்கள். குழந்தை இல்லை, குழந்தை புத்திர பாக்கியம் இல்லை, எத்தனையோ கோவில் ஏறி இறங்கியாச்சு, ஒன்றும் கிடைக்கவில்லை, புத்திர தோஷம் உள்ளது, குழந்தை தாமதமாகிறது, இந்த மாதிரி பிரச்சனை கொண்டவர்கள் பிச்சிப்பூ, வெள்ளையும் சிகப்பும் கலந்த பிச்சிப்பூவை வெள்ளிக்கிழமை அன்று காலையோ அல்லது மாலையோ கோமதி அம்பாள் சன்னதியில் அர்ச்சிக்க வேண்டும். மாலை சூடி அலங்கரிக்க வேண்டும். குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். மாங்கல்ய பலம் அதிகமாகும். மாங்கல்ய பலம் என்றால் ஒரு சிலருக்கு மாங்கல்ய தோஷம் இருக்கும் ஜாதகத்தில், அந்த தோஷமும் அடிபடும். இது போன்ற சின்ன சின்ன எளிய பரிகாரங்கள் கோமதி அம்பாளுக்கு சின்ன சின்ன விஷயங்களில் பெரிய பெரிய பலன்கள் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய தெய்வம், பேசும் தெய்வம் என்று சொல்வோம் தென் தமிழகத்தில். இவை அடுத்ததாக முல்லை மலர். ஒவ்வொரு பௌர்ணமி என்றும் உண்ணாவிரதம் இருந்து முல்லை மலரை சாத்த வேண்டும். இது செய்வதனால் பதிவிரதத்தன்மை கிடைக்கும். பதிவிரதம் என்றால் என்ன? கணவனுக்கு மனைவி துரோகம் செய்யாமல் இருப்பது, மனைவிக்கு கணவன் துரோகம் செய்யாமல் இருப்பது, அந்த விஷயம்தான் பதிவிரதத்தன்மை என்போம். அதுபோக பதிவிரதம் இருந்தால் வாக்கு பலிதமாகும், நினைத்தவையெல்லாம் நடக்க துவங்கும், ஆச்சரியமாக இருக்கும். முல்லைப்பூக்கு அவ்வளவு சக்தி. பௌர்ணமி அன்று கோமதி அம்பாளை முல்லை பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்யும்போது இந்த பலன் கிடைக்கிறது. கோமதி அம்பாள் இதை பற்றி பின்னாளில் ஒவ்வொன்றாக பார்ப்போம். ஓம் கோமத்யம்பையை நமக.